காசு வெட்டி உங்களுடைய குல தெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்த தெய்வத்தையோ காசு வெட்டி உங்களுடைய சத்ரு வந்து பிரித்து விடுவாங்க. அதை மறுபடியும் மீட்டெடுக்க, மறுபடியும் அந்த தெய்வம் உங்ககிட்ட பேச. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப நம்ம சகோதர சகோதரிகள் வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமாக பெண்மணிகளுக்கு வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயமும் அவங்களுடைய குல தெய்வமோ அல்லது அவங்களுடைய இஷ்ட தெய்வமோ அல்லது வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பரம்பரையாக வரக்கூடிய தெய்வம் ஏதாவது ஒன்று வந்து அவங்கள்ட்ட உறுதுணையாக நின்று இந்தந்த விஷயம் குடும்பத்தில் நடக்க போகுது அப்படின்னு கனவு ரீதியாகவோ சொப்பன ரீதியாகவோ அல்லது ஏதாவது ஒரு வழியில வந்து உங்களுக்கு அறிகுறியை வந்து காட்டி விடுவாங்க. அப்படி பார்க்குறப்ப அடுத்த வாரத்தில் வந்து உங்க வீட்டில் ஏதாவது ஒரு தவறான ஒரு செயல் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு நைட்டே கனவுல வந்து இது மாதிரி உங்களுக்கு இந்த நபர் வந்து தவறான செயலை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய தெய்வமாகப்பட்டது உங்களுக்கு வந்து அந்த கனவுல காட்டி கொடுக்கும் பொழுது நீங்க அந்த நபரை கேட்டுருவீங்க, நீ இந்த மாதிரி வந்து எங்களுக்கு செய்ய நினைச்சிட்டு இருக்கியா, அது பலிக்காது, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் நீங்க சொல்றப்ப அவன் புரிஞ்சுக்குவான். ஓ, உங்களுக்கு ஏதோ ஒரு தெய்வம் வந்து பக்கத்துணை பாதுகாத்து இருக்கிறனால வந்து உங்களுக்கு நம்ம எந்த கெட்டும் செய்ய முடியல அப்படின்னு பாக்குறப்ப உங்களுடைய எதிரி வந்து உங்களுக்கு நிரந்தரமா உங்க தெய்வத்தை பிரிக்கிறதுக்காக சில பூசாரிங்க கிட்ட போய் காசு வெட்டி கலையத்துல போட்டு செய்வன தோஷம் செய்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை உங்களை விட்டு நிரந்தரமாக பிரிச்சிருவாங்க. பிரிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு அந்த தெய்வத்தோட அனுகூலம் இருக்காது. அந்த தெய்வத்தை நீங்க எவ்வளவு வருந்தி வேண்டினாலும் அழுது வேண்டினாலும் தரையில விழுந்து வேண்டினாலும் உங்களுக்கு அவங்க வந்து அனுகூலம் செய்ய மாட்டாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட என்னுடைய சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும், ஏன் திருநங்கை சகோதரியாக இருந்தாலும் சரி, இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. அப்பேற்பட்ட தெய்வ கட்டு காசு வெட்டி போட்ட செய்வன தோஷத்தை நமது ஆலயத்திலே குருதி பூஜை மூலியமாக நிரந்தரமாக முறிக்கப்படும். அதே தெய்வத்தை மறுபடியும் உங்கள் உடலில் வந்து நின்று அமர்ந்து பேசக்கூடிய அளவுக்கு அம்பாள் வந்து ஆசீர் வழங்குவா. பூஜை மூலியமாக உங்களுக்காக தனிப்பட்ட முறையிலே நமது ஆலயத்திலே பூஜை செய்து தரப்படும். மறுபடியும் அந்த தெய்வம் உங்ககிட்ட பேசி நல்வழி காமிக்கிறதுக்கு உண்டான அனைத்து தீர்வும் நமது ஆலயத்திலே வழங்கப்படும். இனி கவலை கொள்ள வேண்டாம். எந்த பூசாட்டி போய் ஏமாற வேண்டாம், எந்த மந்திரவாதிட்டையும் போய் ஏமாற வேண்டாம். நமது அம்பாளை வந்து பாருங்க. குருதி பூஜை மூலியமாகவும் உங்களுக்கு தனி பூஜை மூலியமாகவும் நிச்சயமாக அந்த தெய்வத்தை மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேச வைக்க அம்பாள் அருள் புரிவா. அம்மே நாராயணா.